வணக்கம். தைப்பூசம்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன? காவடி, பால்குடம், அலகு குத்துறதுன்னு லட்சக்கணக்கான பக்தர்கள். ஆனா இந்த சடங்குகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆன்மீக அறிவியலே ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? இன்னைக்கு நாம தைப்பூசத்தோட வெளித்தோற்றத்தை மட்டும் பார்க்காம அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற பிரபஞ்ச ரகசியங்களை விரிவா பார்க்க போறோம்.
சரி வாங்க, இந்த ஆய்வை ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். தமிழ் கடவுள்னு போற்றப்படுற முருகனுக்கு ஏன் ஆறு முகங்கள்? நாலு இல்ல, எட்டு இல்ல, சரியா ஆறு மட்டும் ஏன்? இது வெறும் கற்பனையா, இல்ல இதுக்குள்ள பெரிய தத்துவம் ஏதாவது இருக்கா? நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ஓ இது ஒரு புராண கதை அப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? முருகனோட இந்த ஆறு முக வடிவம் அது வெளியே இருக்கிற ஒரு கடவுளை பத்தினது இல்லவே இல்ல. அது உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை பத்தின ஒரு மேப்.
சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். ஆறு முகங்களோட புதிர். இதுல நாம என்ன பார்க்க போறோம்னா, முருகனோட அந்த ஆறு முகங்களுக்கும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஆறு முக்கியமான எனர்ஜி சென்டர்களுக்கும் என்ன தொடர்புன்னு தான். இந்த தொடர்பை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம சக்கரங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். யோக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, சக்கரங்கள்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்ல, நம்ம முதுகுத்தண்டு வழியா அமைஞ்சிருக்கிற ஆறு முக்கியமான சக்தி மையங்கள். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம உடம்போட எனர்ஜி ஜங்ஷன்ஸ் மாதிரி. நம்மளோட உடல், மனசு, உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது.
இப்ப பாருங்க, இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாதிரி அந்த ஆறு சக்கரங்களும் மூலாதாரத்துல ஆரம்பிச்சு நம்ம புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் போகுது. இப்ப புரியுதா? முருகனோட ஆறு முகங்களும் இந்த ஆறு சக்கரங்களோட குறியீடு தான். அதாவது நம்ம உடம்போட அடிப்பாகத்திலிருந்து உச்சி வரைக்கும் பாயிற இந்த எனர்ஜியை முழுமையா கண்ட்ரோல் பண்றதோட சிம்பல் தான் இந்த ஆறு முகன் வடிவம்.
அடுத்த கட்டத்துக்கு போலாமா? நம்மளோட உள்ளாற்றலை எப்படி எழுப்புறது? இதுல முருகனோட பிறப்பு கதையையே ஒரு ஆன்மீக விழிப்புணர்வுக்கான ஒரு பவர்ஃபுல் உருவகமா எப்படி பார்க்கலான்னு தெரிஞ்சுக்க போறோம்.
புராண கதைப்படி என்ன நடக்குது? சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் வருது. அது சரவண பொய்கையில விழுந்து ஆறு குழந்தைகளா மாறுது. இதுதான் கதை. ஆனா அசல் ரகசியமே இதுக்குள்ளதான் இருக்கு.
இப்ப இந்த ஸ்லைட பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்பேரிசன். அந்த ஆறு குழந்தைங்க, அதுங்க யாரு தெரியுமா? வேற யாருமே இல்ல, நம்மளோட சிதறி போன ஐம்புலன்களும் ஒரு இடத்துல நிக்காம அலைப்பாயிர நம்ம மனசுதான். யோசிச்சு பாருங்க, நம்ம எனர்ஜிய வீணாகுது. ஏன்னா இந்த ஆறு விஷயங்களும் தனித்தனியா வேலை செய்யுது.
அப்போ அன்னை பார்வதி என்ன பண்றாங்க? அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்னா சேர்த்து அணைக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரே குழந்தையா ஸ்கந்தனா மாறுறாங்க. இதுதான் இதுதான் குண்டலினி சக்தியோட விழிப்பு. அதாவது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற பிரபஞ்ச ஆற்றல் விழிக்கிறதோட சிம்பல். சிதறி கிடக்கிற உங்க புலன்களையும் மனசையும் எப்போ ஒன்னா கொண்டு வர்றீங்களோ அப்போ உங்களுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த மகாசக்தி விழிச்சுக்கும்.
சரி, இப்ப தியரியில இருந்து கொஞ்சம் பிராக்டிக்கலா வருவோம். பக்தியோட அறிவியல். தைப்பூச சடங்குகள்ங்கிறது வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, அது நம்மளோட எனர்ஜிய ரீப்ரோகிராம் பண்ற ஒரு அறிவியல் டெக்னிக்.
தைப்பூசத்துல நாம எல்லாருமே பார்க்கற ஒரு விஷயம் விரதம். பக்தர்கள் ஏன் விரதம் இருக்காங்க? சும்மா பட்னி கிடக்கிறதுக்காகவா? இல்ல இதுக்கு பின்னாடி ஆழமான காரணம் ஏதாவது இருக்கா?
இந்த ஸ்லைட பாருங்க. இதுக்கான அறிவியல் விளக்கம் இங்க இருக்கு. நம்ம விரதம் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி, அதாவது பிராணான், சாப்பாட்டை ஜீரணிக்கிற வேலையை விட்டுட்டு நேரா நம்ம மூளைக்கு போகுது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, சயின்ஸ் படி பார்த்தா உடம்புல ஆட்டோஃபேஜின்னு ஒரு ப்ராசஸ் நடக்கும். சிம்பிளா சொன்னா நம்ம உடம்பே தன்னைத்தானே க்ளீன் பண்ணி கெட்ட செல்களை வெளியேத்தும். இதனால என்ன ஆகும்? நம்ம கவனம் கூர்மையாகும், தியானம் பண்றதுக்கு ஒரு அருமையான நிலை உருவாகும்.
அடுத்தது முருகனோட ரொம்பவே ஃபேமஸான ஒரு விஷயம், வேல். இது வெறும் ஒரு ஆயுதம்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. இதோட குறியீட்டை நம்ம உடம்போடவே நேரடியா கனெக்ட் பண்ண முடியும்.
வேல்னா என்ன? பொதுவா என்ன சொல்லுவாங்க? அது அறியாமைங்கிற இருட்டை கிழிச்சு எறிகிற ஞானத்தோட ஒளி. இது கரெக்ட் தான். ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான யோக ரகசியமும் ஒளிஞ்சிருக்கு.
இங்க தான் விஷயமே இருக்கு. யோக ரீதியா பாத்தீங்கன்னா அந்த வால் வேற எதுவும் இல்ல, அது உங்களோட முதுகெலும்பு. ஆமாங்க, உங்களோட ஸ்பைனல் கார்டு தான் அந்த வால். அதோட கூர்மையான முனை இருக்கு இல்லையா, அதுதான் விழிப்புணர்வு அடைஞ்ச உங்களோட கான்ஷியஸ்னஸ். அதனால தான் பக்தர்கள் வெற்றிவேல் வீரவேல்னு கோஷம் போடுறாங்க. அது வெறும் சத்தம் இல்ல, அது ஒரு பவர்ஃபுல் மந்திரம். என் சக்தி என் முதுகெலும்பு வழியா மேலே எழும்பட்டும், என் அறியாம அழியட்டோன்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நாம வைக்கிற ஒரு கோரிக்கை அது.
சரி, இப்போ தனிப்பட்ட மனுஷன்ல இருந்து பிரபஞ்ச லெவலுக்கு போவோம். தைப்பூசம் ஏன் கரெக்டா அந்த தேதியில கொண்டாடப்படுது? அதுக்கு ஜோதிட ரீதியா ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? வாங்க பார்க்கலாம்.
நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தைப்பூச தேதிங்கிறது சும்மா ரேண்டமா செலக்ட் பண்ணது கிடையாது. பிரபஞ்ச ஆற்றல்கள் ஒரு குறிப்பிட்ட விதத்துல ஒன்னு சேர்ற ஒரு துல்லியமான தருணம் அது.
இந்த அட்டவணைய கொஞ்சம் பாருங்க. தை மாசத்துல சூரியன் வடக்கு பக்கம் நகர ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு உத்தராயணம். இது நம்ம உடம்புல எனர்ஜி மேல் நோக்கி போறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதே நேரத்துல பூசம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது ஞானத்துக்கும் அருளுக்கும் அதிபதியான வியாழன் கிரகத்தோடது. சோ இந்த ரெண்டும் சேரும்போது பூமியை நோக்கி வர்ற காஸ்மிக் கதிர்களுக்கு நம்ம செல்லுலார் லெவல்ல, ஏன் டிஎன்ஏ லெவல்ல கூட மாற்றத்தை ஏற்படுத்துற சக்தி இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ ஃபைனலா இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா சிம்பிள்ஸையும் ஒன்னா சேர்த்து நம்மள நாமே கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு பிராக்டிக்கல் கைடா எப்படி மாத்துறதுன்னு பார்ப்போம். இதுதான் ஒரு ஆன்மீக வீரனோட இறுதி பாதை.
முருகனோட வாகனம் மயில். ஆனா அது கால்ல ஒரு பாம்பை மிதிச்சிட்டு இருக்கும், பாத்திருக்கீங்களா? இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அந்த பாம்புங்கிறது நம்ம குண்டலினி சக்தி, நம்மளோட உள் ஆற்றல். மயிலுங்கிறது நம்ம மனசும் ஈகோவும். இங்கே முருகன் மயில கொல்லல, அது மேல சவாரி செய்றார். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம மனசையும் அகங்காரத்தையும் அழிக்க கூடாது, அதை அடக்கி ஆள.
அப்போ இந்த ஞானத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு சில படிகள் இருக்கு. மௌனமா இருக்கிறது, நம்ம சுவாசத்தை கவனிக்கிறது, இதெல்லாம் முதல் படிகள். ஆனா இறுதிப்படி என்ன தெரியுமா? இந்த ஸ்லைட்ல இருக்கிற மாதிரி ஒருமுனைப்பட்ட கவனம். ஒரே ஒரு விஷயத்துல உங்க முழு கவனத்தையும் வைக்கும்போது ஞானம் தானா வெளிப்படும்.
அப்போ தைப்பூசங்கிறது வெறும் ஒரு நாள் பண்டிகை இல்ல, அது உங்களை நீங்களே தேடி போற ஒரு புனிதமான பயணம். இப்போ கடைசியா நீங்க உங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். உங்களுக்குள்ள உறங்கிக்கிட்டு இருக்கிற, விழிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அந்த மாபெரும் சக்தி அது எது?